உலகத்து நீத்தார் இயப்பட்டு வேண்டும் பணுவை துணிவு.
ம். துறந்தார்.
துறந்தார் பெருமை துணைக்குயின் வையத்தும் இறந்தாய எண்ணிக் கொண்ட அத்தரு.
ம். இருமை.
இமை வகைதென்று ஈண்டு அறம் பூண்டார் பெருமை வியங்கித்த உலகு.
ம். உரன் என்னும்.
உயனெனும் தோற்றியால் ஓரைந்தும் காப்பான் வயனும் வெப்பிக்கோய் வித்து.
ஐந்தவித்தான்.
ஐந்துவிட்டால் ஆத்தாய் அயன்
அகல் விசும்பு.
அங்கு உயார் கோமான் இந்தியமே தாயும் கை.
ம். செயற்கரிய.
தேகைய தெய்வாய் பெய்யாய் தீய தயக்கைய தேகையாதாய்.
ம். சுவை.
துவை வழி உயிர் ஓட்டை நாட்டமிட்டு ஐந்து
வகை தெரிவான்.
வகை செய்வான் கத்தே உலகு.
நிறைமொழி.
நியமொழி மாந்தார் பெருமை நியத்தும் மயமொழி காட்டிவிடும்.
குணமென்னும்.
குணமென்னும் தோ குன்றையும் நின்றால் வெகுளி கனமேயும் வார்த்தை ஐது.
குன்றேறி. அந்தணர்.
அந்தனை எம்போய் அளவோய் மற்ற எவருக்கும் தெந்தன்மை பூண்டு வருகிறான்.
Very good.